அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினம் பிரதோஷம், சோம பிரதோஷம். இந்த பிரதோஷம் ஒவ்வொரு கிழமையில் வரும்போது அதற்கு உண்டான சிறப்புகளே உண்டு. அதில் திங்கட்கிழமை வரும்போது சிவா அனுக்கிரகம் ஏற்படுவதற்கு இந்த திங்கட்கிழமை பிரதோஷங்கள் ஆரம்பம் செய்து, அதாவது திங்கட்கிழமையில் வருகின்ற பிரதோஷமன்று பிரதோஷ ஒரு பொழுதை ஆரம்பம் செய்து தொடர்ந்து செய்து வரும்போது ஈஸ்வரருடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். கடன்கள் அடையணும் என்று சொல்லுகின்றவர்கள் செவ்வாய்க்கிழமையில் பிரதோஷம் வருகின்ற அன்று பிரதோஷ ஒரு பொழுதை ஆரம்பம் செய்ய வேண்டும். அதே மாதிரி சனிக்கிழமை, இப்படி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதில் இந்த பிரதோஷம் திங்கட்கிழமை மற்றும் சனிக்கிழமையில் வரும்போது கூடுதல் சிறப்பு என்பது உண்டு. இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை பார்ப்போம். பொதுவாக பிரதோஷம் எந்த நாள் வந்தாலும் அது ஒரு சிறப்பானது. நமக்கு எந்த விஷயமும் நடக்கலை, எந்த நல்ல விஷயங்களும் நடக்கலை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம், இந்த வேலை முடியுமா அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் நிச்சயமாக இந்த பிரதோஷ ஒரு பொழுதுகளை இருந்து பாருங்கள். உங்களுக்கே நம்ப முடியாத அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் இந்த பிரதோஷ ஒரு பொழுதுகளால் ஏற்படும். இந்த பிரதோஷம் என்பது வெறும் வார்த்தைகள் பிரதோஷம் கிடையாது, ரொம்ப சிறப்பு பொருந்தியது. என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு காலையில் சாப்பிடக்கூடாது. அதாவது ஈஸ்வரர் இருந்தால் அவருக்கு அபிஷேகம் செய்து பூக்களால் அலங்காரம் செய்து வில்வ இலைகள் சாற்றி ஊமத்தன் பூ அப்படின்னு அதை கடைகளெல்லாம் விற்காது, இந்த ரோட்டோரங்களில் இந்த மாதிரி கிடைக்கும் ஊமத்தம் பூ அப்படின்னு. மஞ்சள் கலரில் இருக்கும், வெண்மையான கலரில் இருக்கும், கரு ஊதா நிறத்தில் இருக்கும். ஆனால் வெண்மை தான் எல்லா இடங்களில் இருக்கும், மஞ்சளும் இருக்கும். இந்த கரு ஊதா ரொம்ப ரேர் தான். அது ஈஸ்வரருக்கு வச்சு நாம் ஈஸ்வரருக்கு அர்ச்சனை செய்வது ரொம்ப சிறப்பு. அதில் பஸ்மார்ச்சனை என்பது ரொம்ப சிறப்பு. என்ன பண்ணணும் அப்படின்னா, துளசி செடிக்கிட்ட இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து, அது எப்படின்னா அந்த மண்ணை நாம் எடுத்து வச்சுக்கணுமா, நல்லா ஆற வச்சு ஜல்லிச்சு அதை சிவலிங்கம் செய்து ஒரு காட்டன் துணி எடுத்து அதில் விபூதியை நாம் மூட்டையாக கட்டி, ஏன்னா அந்த விபூதியில் கூட கல் மண் என்பது இருக்குமாம். அது கூட நமக்கு தெய்வங்களுக்கு பட்டால் தெய்வங்களினுடைய அந்த திருமேனி ரொம்ப கஷ்டப்படுமாம். அதனால தான் அந்த மூட்டையில் கட்டுறது. அதே மாதிரி தான் இந்த துளசி செடியோ அல்லது புற்றுக்கிட்டே இருக்கக்கூடிய மண்ணையோ கொண்டு வந்து காய வச்சு அதை நல்லா ஜலிச்சு அந்த மண்ணை எடுத்து நாம் சிவலிங்கம் செய்து இந்த வெண்மையான துணி எடுத்து அதில் விபூதியை கட்டிட்டு அதால் வந்து அந்த மூட்டையை நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த மூட்டையை நாம் செய்த சிவலிங்கத்துக்கு மேலே அப்படியே ஆட்டிகிட்டே வந்தோம்னா அது பஸ்மம், அதாவது அந்த விபூதி வந்து ஈஸ்வரர் மேலே விழும். இதற்கு பஸ்மார்ச்சனை என்று பெயர். முடிந்தால் இன்றைய தினம் செய்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு நாள் வந்து, அதாவது திங்கட்கிழமை, பிரதோஷம், பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களில் இந்த பஸ்மார்ச்சனையை வந்து செய்யுங்கள். பஸ்மார்ச்சனை செய்யும்போது மனதிற்கு நிம்மதி ஏற்பட்டு கடன்கள் அடைந்து சௌக்கியம், சௌபாகியம், ஆனந்தம் இப்படி எல்லாமே வந்து ஏற்படும். எப்பொழுதுமே பிரதோஷம் அன்று கோவிலுக்கு செல்லும்போது வெறும் கைகளோடு செல்லக்கூடாது. பால், தயிர் கொண்டு போய் அபிஷேகத்திற்கு தருவது சிறந்தது. அதிலேயும் கரும்பு சாறு கொண்டு போவது ரொம்ப சிறந்தது. கருப்பு திராட்சை ரசம் கொண்டு போவது அதைவிட சிறந்தது. வில்வ இலைகளை கொண்டு போவது ரொம்பவே சிறந்தது. இப்படி நமக்கு எது கிடைக்கின்றதோ, எந்த முறையில் நாம் செய்ய வேண்டும் என்று நம் மனம் வந்து அவா கொள்கிறதோ அந்த முறையில் நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பல முறைகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். துளசி செடிக்கிட்ட இருக்கக்கூடிய மண்ணோ அல்லது புற்று மண்ணோ கொண்டு வந்து அதை காய வச்சு ஜலிச்சு சிவலிங்கம் செய்து பஸ்மார்ச்சனை வீட்டிலேயே செய்து கொள்ளலாம். அல்லது கோவிலுக்கு போகும்போது பால், தயிர், கரும்பு ரசம், கருப்பு திராட்சை ரசம், வில்வ இலைகள் இவற்றை கொண்டு போய் நாம் கொடுக்கலாம். அல்லது ஒரு பொழுது இருக்கலாம். காலையில் எதுவும் சாப்பிடாம, மதியமும் சாப்பிடாம இரவு வந்து கோவிலுக்கு சென்று, அதாவது இரவு வந்து நாம் அந்த 4 மணி கோவிலுக்கு போவோம் இல்லையா, அப்போ மறுபடியும் குளிச்சுட்டு கோவிலுக்கு இந்த பொருட்கள் எல்லாம் கொண்டு போய் கொடுத்து அங்கே அபிஷேகத்தை எல்லாம் பார்த்து அதற்கு பிறகு வீட்டுக்கு வந்து தீபம் ஏற்றிட்டு 8 மணிக்கு மேலே இலையில் வெங்காயம் பூண்டு சேர்க்காத சாப்பாட்டை வந்து நீங்கள் சாப்பிடலாம். இதற்கு நத்த ஒரு பொழுது அப்படின்னு பேர். இந்த பிரதோஷ காலங்களில் இருப்பது ரொம்ப சிறந்தது. இன்றைய தினம் சோம பிரதோஷத்தோடு சேர்ந்த மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இரவு நேரத்தில் சதுர்தசி இருக்குதோ எந்த நாள், அந்த நாள் மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நாம் இந்த சிவராத்திரிகளையும் ஒவ்வொரு மாதமும் 2 முறை வரும். அதாவது வளர்பிறையில் தேய்பிறையில் நாம் வணங்கும் போது ஈஸ்வரருடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். ஈஸ்வரருக்கு உகந்த திங்கக்கிழமை, ஈஸ்வரருக்கு உகந்த பிரதோஷம், ஈஸ்வரருக்கு உகந்த சிவராத்திரி, இரவு நேரத்தில் சதுர்தசி திதி இருப்பதினால சிவராத்திரி, இப்படி மூன்றும் கலந்து வந்திருக்கிறதுனால இன்றைய தினம் சிவாராதனை ரொம்ப சிறந்தது. இதெல்லாம் செய்ய முடியாதவர்கள் கோவிலுக்கு சென்று ஈஸ்வர வழிபாட்டை செய்வது ரொம்ப சிறந்தது. இன்றைய தினம் ஏற்ற வேண்டிய 3 அல்லது 6 தீபங்களை பற்றி இப்பொழுது நாம் பார்க்கலாம். அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து பசும் பால் விட்டு நல்லா வந்து விளக்கு செய்கிற பதத்திற்கு அதை பிசைஞ்சுக்கோங்க. 3 விளக்குகள் அல்லது 6 விளக்குகள் செஞ்சுக்கோங்க. கோவிலுக்கு போங்க. ஈஸ்வரருக்கு 2, 2, அம்பிகைக்கு 2, நந்திக்கு 2 அல்லது 1 1 1. அதனால்தான் 3 அல்லது 6 விளக்குகள் செய்து கொள்ள சொன்னேன். அதில் நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை சொல்லி வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக இந்த ஒரு பொழுது நாங்கள் இருக்க மாட்டோம், பஸ்மார்ச்சனை எங்களால் செய்ய தெரியாது, செய்யவும் நேரம் கிடையாது, இந்த அபிஷேக பொருட்கள் எங்களால் இத்தனையும் வாங்கி கொண்டு செல்ல முடியாதுன்னு சொல்லுகின்றவர்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும்போது கடன்கள் அடைந்து மனக்குழப்பம் நீங்கி நிம்மதி என்பது தெளிவு என்பது நிச்சயமாக ஏற்படும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த பிரதோஷ ஒரு பொழுதை இருந்து பாருங்க. தீராத கஷ்டம் என்பது கிடையவே கிடையாது. அவ்வளவு சக்தி மிக்கது இந்த பிரதோஷ ஒரு பொழுது. அதனால் இந்த பிரதோஷ ஒரு பொழுதை பற்றி நிறைய பதிவுகளை உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். யாரெல்லாம் செஞ்சிருக்கிறீங்க, யாருக்கெல்லாம் நல்ல மாற்றம் நடந்திருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றவர்களுக்கு அது ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக உங்களுடைய அந்த மெசேஜ் என்பது இருக்கும். இந்த நாள் ரொம்பவே சிறப்பு பொருந்திய நாள் என்பதனால இந்த நாளை தவற விடாதீங்க. எல்லாரும் ஈஸ்வரர் கோவிலுக்கு சென்று ஈஸ்வரரை வந்து வில்வத்தினால அர்ச்சனை செய்யுங்க. திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பதினால இந்த வில்வார்ச்சனை செய்து தொடர்ந்து 16 திங்கட்கிழமைகள் வில்வார்ச்சனை செய்யும் போது நிச்சயமாக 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 ஐஸ்வர்யம் ஏற்படும், பணவரவு அதிகரிக்கும், பணத்தட்டுப்பாடு நீங்கும், நிச்சயமாக நடக்கும். இது கூட பலமுறை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இன்றைய தினம் வந்து திங்கட்கிழமையோடு பிரதோஷம் வருவதனால யாராவது ஒருவராவது ஆரம்பம் செய்து உங்களுடைய அந்த பிரச்சனைகளை வந்து போக்கிக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.